மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் நகைகளை தமிழ்நாடு அரசு பெற்றுக்கொள்ள உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. 6, 7 ஆகிய தேதிகளில் நகைகளை பெற்றுக்கொள்ள உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் செந்தில். செந்தில், கூடுதல் தகவல்.
இளவரசி ஆகிய 4 பேர் மீது தொடரப்பட்ட சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதா அவர்களிடமிருந்து ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. அது மட்டுமில்லாமல் அவரது SBI வங்கி கணக்கில் இருந்து 2 வைப்பு நிதி கணக்குகள் முடக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அவரது வீட்டிலிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட பல கிலோ தங்க நகைகள், வெள்ளி நகைகள், வைரம், வைடூரியம் உள்ளிட்ட பல்வேறு ஆபரணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு தொடரப்பட்டு பல ஆண்டுகள் அந்த வழக்கு நடந்த போதிலும் நீதிபதி குன்ஹா 2014ஆம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவின் பேரில் ஜெயலலிதாவிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட பல கிலோ தங்க நகைகள், வெள்ளி நகைகள், வெள்ளி வைரம், வைடூரியம் உள்ளிட்ட ஆபரண நகைகள் அனைத்தும் பறிமுதல் செய்யப்பட்டு பெங்களூரு நகரில் உள்ள சிறப்பு நீதிமன்றத்திற்கு அது கொண்டு வரப்பட்டது. அது கொண்டு வரப்பட்ட பிறகும் சுமார் 3 ஆண்டுகள் இந்த நகை பறிமுதல் செய்யப்பட்டது தவறு என்று வழக்கு தொடரப்பட்டது. அதன் பிறகு இந்த தங்க நகைகள் அனைத்துமே சொத்து குவிப்பு வழக்கில் பறிமுதல் செய்யப்பட்டதுதான், அது நீதிமன்றத்தில் உடையது என்று தீர்ப்பு வழங்கப்பட்டது 2018ஆம் ஆண்டு. அப்பொழுதிலிருந்து தற்பொழுது வரை அந்த நகைகள் அனைத்தும் கர்நாடக மாநிலத்தின் அரசு கருவூலத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. சசிகலா, சுதா, இளவரசி ஆகிய 3 பேரும் தண்டனை வழங்கப்பட்டு அவர்கள் சிறையிலிருந்து தற்பொழுது விடுவிக்கப்பட்ட பிறகும் தற்பொழுது வரை இந்த பறிமுதல் செய்யப்பட்ட தங்க நகைகள் அனைத்தும் ஏலம் விடப்படாமல் இருக்கிறது. அதை ஏலம் விட வேண்டும் என்று தொடரப்பட்ட வழக்கில் தான் தற்பொழுது தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த சொத்து குவிப்பு வழக்கு முழுவதும் நடத்தப்பட்டதற்கு கர்நாடக அரசிற்கு தமிழக அரசு 5 கோடி ரூபாய் நிதி வழங்க வேண்டும். அந்த நிதியை இந்த தற்பொழுது உள்ள தங்க நகைகள் அனைத்தையுமே தமிழகத்திற்கு திரும்ப எடுத்து சென்று அதை ஏலம் விட்டுவிட்டு அதை 5 கோடி ரூபாயை தமிழக அரசு கர்நாடக அரசிற்கு வழங்க வேண்டும் என்றுதான் தற்பொழுது நீதிபதி மோகன் உத்தரவிட்டுள்ளார். அதன் அடிப்படையில் மார்ச் 6ஆம் தேதி அல்லது 7ஆம் தேதி தமிழகத்திலிருந்து அதிகாரிகள், லஞ்ச ஒழிப்பு போலீசாரின் செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் கர்நாடக மாநிலத்துக்கு வந்து இந்த நகைகளை திரும்ப எடுத்து செல்லுவதாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் எடுத்து சென்றதற்கு முன்பாகவே இந்த 5 கோடி ரூபாய் நிதியை தமிழக அரசு கர்நாடகத்திற்கு வழங்க வேண்டும் என்றும் நீதிபதி மோகன் உத்தரவு பிறப்பித்துள்ளார். 6ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது தமிழக அரசின் சார்பில் அதிகாரிகள் கர்நாடக மாநிலத்தில் உள்ள நீதிமன்றத்தில் ஆஜராகி இந்த தங்க நகைகளை திருப்பி எடுத்து செல்வார்கள். அதன் பிறகாக இந்த 5 கோடி ரூபாயை பெங்களூரு நீதிமன்றத்தில் அவர்கள் வைப்பு நிதியாக செலுத்துவார்கள். பல ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக பெங்களூரு நகரில் குறிப்பாக அரசு கருவூலத்தில் ஜெயலலிதாவின் தங்க நகைகள் இருந்த நிலையில் 10 ஆண்டுகளுக்கு பிறகு அது மீண்டும் தமிழகத்திற்கே திரும்பி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.